ஒரு மூணு நாளைக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருந்தோம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிற பாதையில் கார்த்திகைப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே வீடை சுற்றி பென்ஸ் வேலி போட்டு கொடுக்க முடியுமா நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ போட்டிருந்தோம். இன்றைக்கி அந்த வேலை முழுமையாக முடிஞ்சிருக்கோம். நம்ம பேசி முடிச்சுட்டு ஒரு நாளில் அதுக்கப்புறம் டிஸ்கஷன்லாம் முடித்து ஆரம்பிக்கப்பட்ட வேலை மழை காரணமாக கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆனாலும் இன்றைக்கி நல்ல முறையில் மூணாவது நாள் நம்ம நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடித்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க, எந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு. நாங்கள் இதில் சந்தித்த பெரிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, பென்ஸ் வேலி போடுறது வந்து இவங்க டிஸ்டன்ஸ் அதிகம் விட்டு ஊனியிருந்தாங்க. உதாரணம் சொன்னால் எட்டு அடிக்கு ஒன்று தான் பென்ஸ் ஊனுவாங்க. இங்கே பத்து பதினோரு அடி பன்னெண்டு அடிக்கெல்லாம் ஒவ்வொரு கல் இருந்தது. ஸோ அதை அலைன்மெண்ட்டெல்லாம் மாற்ற வேண்டியது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டாவது அதை சுற்றின புதர்கள் முள் செடியெலாம் இருந்துச்சு, அதுகளை பூரா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது வேலி எடுத்து கட்டுறது எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டைமாக இருந்தது. முடிஞ்ச வரைக்கும் நண்பர்கள் பென்ஸ் வேலி போடணும் அப்படின்னா நீங்களாக கல்களை ஊனாமல் முறையான ஆட்களை கூப்பிட்டு அணுகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மூலிமா நாங்கள் உங்களுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, தமிழகம் மற்றும் புதுவையில் அது ஒரு சின்ன பிளாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா நூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கராக இருந்தாலும் அந்த இடங்களுக்கும் சுற்றி பென்ஸ் போட்டு முள்வேலி போட்டு கொடுக்கறதுக்கு கேகே பில்டர்ஸ் நிறுவனம் நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் உங்களுக்கான வேலைகளை வந்து நாங்கள் சிறப்பாக முடிச்சு கொடுக்குறோம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உங்கள் பழைய வீடை புதுப்பிக்கிறது, புது வீடு கட்டுறது, மேலும் பென்ஸ் வேலி அமைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.